குரலும் மனம் நாடும்
குரலும் மனம் நாடும் குயிலும் இசை பாடும், குரலும் மனம் நாடும் குயிலும் இசை பாடும், கோலமா மயில்கள் ஆடும் முறையோடு.
குரலும் மனம் நாடும் குயிலும் இசை பாடும் கோலமாடும் இசை பாடும்.
குரலும் மனம் நாடும் தாயே அம்மா, குரலும் மனம் நாடும் குயிலும் இசை பாடும், குரலும் மனம் நாடும் குயிலும் இசை பாடும், கோலமா மயில்கள் ஆடும் முறையோடு. வள்ளுவன் என்னும் மலர் சோலையிலே, செந்தமிழ் என்னும் சோலையிலே, சோலையிலே தாயே.
குரலும் மனம் நாடும் குயிலும் இசை பாடும் கொள்ளுகவார் என்னும் சோலையிலே.
தோழிதை இசை கண்டு சுவைத்தேன் தேன் உண்டு, ஆ சுவைத்தேன் உண்டு, தோழிதை இசை கண்டு ஆடும் மான்கள் உண்டு, தேனருவியில் சுழன்று ஓடும் நதிகளும் உண்டு, தேனருவியில் சுழன்றோடும் நதிகளும் உண்டு. ஒப்பற்ற வள்ளுவன் செப்புக கவிக்கிணங்க வள்ளுவன் என்னும் மலர் சோலையிலே, செந்தமிழ் என்னும் மலர் சோலையிலே, சோலையிலே தாயே.
குரலும் மனம் நாடும்
குரலும் குரலும் பேரன்பொண்ட பெரியவர்களுக்கும் தங்க குணப்படுத்த தாய்மார்களுக்கும் ஆளுடல் வட்டினால் என் அன்புகள் வட்டாத கிராமத்து பொதுமக்களுக்கும் எனக்கு கற்றுக் கொடுத்த ஆசிரியர் ராஜேந்திர அப்பா அவர்களுக்கும் இந்நாடகத்துக்கு நன்கொடை கொடுத்த அன்பு உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு என் கதையை நான் துவங்குகின்றேன்.
மறிவில்லா
மறிவில்லா கலைகள் கலைகள்
நான் பாதம் பணிந்தேனே, நான் பாதம் பணிந்தேனே சபையோர்களே பெரியோர்களே.
பாதபணிந்தேனே சபையோர்களே, சபையில் தங்கி இருக்கின்ற,
சபையில் தங்கி இருக்கின்ற பெரியோர்களே சீமங்களே, சபையில் தங்கி இருக்கின்ற பெரியோர்களே, தாளடி போற்றினேன் Bagadurvellai.
தங்கி இருக்கின்ற சீமாங்களே, சபையில் தங்கி இருக்கின்ற சபையோர்களே சீமாங்களே, காலடி ஓட்டினா இச்சிறுவன் நானும், காலடி ஓட்டினா நான் இச்சிறுவன்.
இந்த ஊரை காத்திட்ட தேவதைய அம்பிகைய ஈஸ்வரிய, இந்த ஊரை காத்திட்ட தேவதையே உன்னை பணிந்தேன் அம்மா இந்த நேரா.
ஊரை காத்திட்ட தேவதையே, அம்மா ஊரை காத்திட்ட தேவதையே, உன்னை வணங்கினேன் இச்சிறுவன் நானும், உன்னை வணங்கினேன் இச்சிறுவன்.
அம்மா வடக்கே நல்ல பிறந்த
ஆமாயா ஆமாயா.
தாயே வடக்கே நல்ல பிறந்த தெய்வம் அங்கு பிறந்தாயே தக்கதேவி.
அம்மாடி வடக்கே ஈஸ்வரியே ஆண்ட தெய்வமே. அம்மா நீ வடக்கே நல்ல நீயே ஈஸ்வரியே. தெய்வமே பாடக்கே நல்ல நீ பிறந்த தெய்வம், வந்தவடைகளை வென்ற தெய்வம் தாயே, வந்தவடைகளை வென்ற தெய்வம்.
தாயே உனக்கு கல்லற கோட்டையோ அம்பிகையே ஈஸ்வரியே. தாயே உனக்கு கல்லால கோட்டையோ வேண்டுமென்று முள்ளால கோட்டையோ கேட்டதாயே.
கல்லாரே மாணிக்க கல்லாரே மயிர கல்லாரே, உனக்கு கல்லாத கோட்டைகள் வேண்டாம் என்று முள்ளின கோட்டை கட்டி ஆண்ட தெய்வம்.
இழந்த முள்ளால கோட்டைக்காரி எடுத்து பாரம்மா இந்த நேரம்.
இழந்த முள்ளாத கோட்டைகளை எரிந்து பாரம்மா சக்காதேவி.
நான் கொண்டாய அகம்மான் கொண்டாய முக்குளத்தார் கொண்டாய கோட்டை நான் வந்த
கோட்டைய கோட்டை பரவர் குலாமே ஆகம கொண்டாயன் கோட்டை நான் பரவகுணம் கோதையிடி போன்றவன் பகதூர் வல்லை.
தங்கினை தேவன் நான் பெற்று வளர்த்திட்டார் சாதி வரவனான் Bagadurvellai. நான் முன்வைத்த காலை நான் கண்ணுக்கு முன்வைத்த காலை நான் பின்வைக்க மாட்டேன் முக்குளத்தோர் வம்சம் பகுதுவல்லை.
முன்பட்ட காலை நான் பின்பற்ற மாட்டான் நான் முக்குலத்தார் குணம் காத்த தெய்வம்.
கொக்கு பறந்தாலும் கூட பறப்பேன் கொண்டையன் கோட்டை வருவன்.
கொக்கு பாரந்தாலும் கூட பரப்பனான் கொண்டைய கோட்டை நான் பரவாகுணம்.
ரத்தமான் குடிக்கின்றது பரிகார வம்சமான் பகுதுவல்லை.
பச்சை ரத்தமாம் அருந்து காவி அதிகாரம் அம்மு Bagadurvellai
குடிக்கும் ஜாதி
அந்த குற்றை ஓதேவான் குடிக்கிட்டாதே புடையார வம்மூசமா Bagadurvellai
குடிக்குத்தி தேவனால் பெற்றவளத்திட்ட ஒரு சமத்தலான் பௌர்வலே.
அங்க சங்கிலித்தாவானா கத்தவித்த சாதிமராவானே Bagadurvellai அன்னை யாரு
கொண்டு
பலே பலே.
ஆத்தாடி, இன்னைக்கு போற ஊர்ல போய் ஒன்றும் பண்ண முடியாது. அது எப்பயும் ஆட்டோமேட்டிக் சாப்பிட்றதாங்க.
ஹலோ, இங்கு வெள்ளையத்தேவனாக நடிக்கும் பண்பிற்கும் பாசத்திற்குரிய அரவி மாமா Annakodi என்ற சிங்கக்கொடி அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக மற்றும் நாடகக்குழு சார்பாக பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படுகிறோம்.
அன்னைக்கு என்ன ராமதாசான்னு வந்தாப்புல.
எங்களுக்கெல்லாம் இந்த நாடகங்களை கற்றுக் கொடுத்த ஆசான் பண்பிற்கும் பாசத்திற்குரிய நாளூர் மண்ணின் மைந்தன் மருதுபாண்டியர் அவர்கள் இந்த மண்ணை விட்டு மறந்தாலும் மனதை விட்டு நீங்காத இன்னும் இந்த மண்ணில் ஊத்து கொண்டிருக்கின்ற அவருடைய மருமகனுமாகிய நாளூர் ராஜேந்திரன் அவர்களுக்கு எங்களுக்கெல்லாம் ஆசிரியராக விளங்கி இந்த நாடகங்களை வளர்த்துக் கொண்டிருக்கின்ற மாமா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறோம்.
எனக்கு பொன்னாடை போத்தி பாட்டு பாடவா? சரி, உள்ள போட்டு பார்ப்போம். எனக்கு பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்தி எனது அன்பு மாணவர்கள் அனைவருக்கும் எனது சார்பாகவும் என்னுடைய குடும்பத்தின் சார்பாகவும் கலைஞர் சார்பிலே நன்றி, நன்றி கலந்த வணக்கம். எனக்கு 500 ரூபாய் அன்பு காணிக்கை அளித்த அண்ணன் அவர்களுக்கும் அண்ணார் குடும்பத்தார் கலைஞர் சார்பிலே நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம்.
ஹலோ. கனலில் கருவாகி புனலில் உருவான கந்தன் ஊர் எந்த ஊர்?
கனலில் கருவாகி புனலில் உருவா அந்த ஊர் எந்த ஊர்? கனவு மறவாமல் தினமும் நினைக்கின்ற மனிதர்களின் சிந்தையூர்.
கனலில் கருவாகி புனலில் உருவான கந்தன் ஊர் எந்த ஊர்? கனவு மறவாமல் தினமும் நினைக்கின்ற மனிதர்களின் சிந்தையோ.
கனலில் கருவாகி புனலில் உருவான கந்தனூர் எந்த ஊர்?
குன்றங்களில் கோயில் கொண்ட வடிவேலன் கண்ட சுகம் என்னவோ?
குண்டங்களில் கோவில் கொண்ட வடிவேலன் கண்ட சுகம் என்னவோ?
குன்றங்களில் கோயில் கொண்ட வடிவேலன் கண்ட சுகம் என்னவோ? தொண்டர் பல பேரும் கொஞ்சம் தமிழ் பாடல் தந்த சுகம் அல்லவோ?
தொண்டர் வளர் பெயரும் கொஞ்ச தமிழ் பாடல் கண்ட சுகம் அல்லவோ?
உருகியவன் பெயரை உருக்கி பல பேரும் அடையின் பலம் என்னவோ?
உருகியவன் பெயரை உரைக்கும் பலர் பெயரும் அலையும் பலம் என்னவோ?
உருகியவன் பெயரை உருக்கி பல பேரும் அடையின் பலம் என்னவோ? கருகி துயரோட கவலை பரந்தோட பெருகும் அருள் அல்லவோ?
கருகி துயரோட கவலை வரண்டோட பெருகும்
பெருகும் அருளல்லவோ?
கருகி துயரோட கவலை வரண்டோட பெருகும் அருள் அல்லவோ?
கனலில்
கனலில் கருவாகி புனலில் உருவான கந்தனூர் எந்த
புனலில் உருவான கந்தனூர் எந்த ஊர்? கனவு மறவாமல்
கனவு மறவாமல் தினமும் நினைக்கின்ற மனிதர்களின்
மனிதர்களின் சிந்தையூர்.
திருநல்லாவின் குடிதனில் கிழவன் பெயர் சொன்னது.
அழகர் முருகன் தன்னாவின குடியில் இளவல் பெயர் கொண்டதே.
திருநல்லாவின் குடிதனில் கிழவன் பெயர் கொண்டது. அழகு தமிழ் பாட்டி அவ்வை மூதாட்டி பழமி என சொன்னதால்.
அழகு தமிழ் பாட்டி அவ்வை மூதாட்டி பழனி என சொன்னதால்.
அழகு தமிழ் பாட்டி அவ்வை மூதாட்டி பழமி என சொன்னதால். ஞான பழமி என சொன்னதால். கனலில் கருவாகி புனலில் உருவான கந்தனூர் எந்த ஊர்? கனவு மறவாமல் தினமும் நினைக்கின்ற மனிதர்களின் சிந்தையோ, மனிதர்களின் சிந்தையோ.
கனலில் கருவாகி புனலில் உருவான கந்தனூர் எந்த ஊர்? கனவு மறவாமல் தினமும் இணைக்கின்ற மனிதர்களின் சிந்தையூர், மனிதர்களின் சிந்தையூர், மனிதர்களின் சிந்தையூர்.
தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை மிக்க மந்திரமில்லை, ஆயிரம் உலகே பெருமைகள் இல்லை,
ஆயிரம் உலகில் பெருமைகள் இல்லை,
ஆயிரம் உலகே பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பில் இல்லை.
தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை.
உன்னதமற்றது தாயின் நெஞ்சம், தாய்மையில் நிறைந்தது கடவுளின் நெஞ்சம்.
தன்னலமற்றது தாயக நெஞ்சம், தாய் மகள் நிறைந்தது கடவுள் நெஞ்சம்.
உன்னதமற்றது தாயின் நெஞ்சம், தாய்மையில் நிறைந்தது கடவுளின் நெஞ்சம். மண்ணுயிர் காப்பவன் மாதர் தெய்வம்,
அன்போடு காப்பது மாதர் தெய்வம்,
மண்ணுயிர் காப்பவன் மாதர் தெய்வம், மண்ணையும் பிதாவும் உன்னது தெய்வம்.
தாயில் சிறந்த கோவிலும் இல்லை,
தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை,
அன்ன சொல்வதே அன்பும் இல்லை,
ஆயிரம் உலகே பெருமைகள் இல்லை,
அன்ன சொல்வதே அன்பும் இல்லை, தாயில் சிறந்த கோவிலும் இல்லை.
பொறுமையில் சிறந்த பூமியும் ஒன்று, பூமியை மீண்டும் தாய் மனம் ஒன்று.
பொறுமையில் சிறந்த பூமியில் ஒன்று, பூமியை மீண்டும் தாய் மனம் ஒன்று.
பொறுமையில் சிறந்த பூமியும் ஒன்று, பூமியை மீண்டும் தாய் மனம் ஒன்று. கோவிலில் ஒன்று, கோவிலில் ஒன்று, கருணையும் தாயும் கடவுள் ஒன்று.
குடும்பம் ஒன்று, குடும்பம் ஒன்று, தாயில் சிறந்த கோவிலும் இல்லை,
தந்தைகள் மிக்க மந்திரமில்லை,
ஆயிரம் உறவுகள் பெருமையும் இல்லை, அண்ணன் சொல்வதே அன்பும் இல்லை,
அன்னை தந்தையே தாயில் சிறந்த கோவிலும் இல்லை,
தாத்தா அவர்களே, தாத்தா அவர்களே, தாங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள்?
வணக்கம் பாட்டியா. தாங்கள் வந்து நான் பாண்டியபுரத்தில் இருக்கேன்.
ஆமா தாத்தா அவர்களே,
உங்களை வரவழைச்சிருக்கோம்.
தாத்தா அவர்களே, தங்கள் வரவை நல்லவராக எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றேன்.
ஆமா
நாட்டு மக்கள் நலமா உள்ளார்களா?
ஆமா,
நாட்டு மக்கள் நலமா உள்ளார்களா?
நலமாக இருக்கா?
அப்படி இருக்க சக்கரவின் பிள்ளை ஆறு பூஜை நன்றாக நடக்கின்றதா?
எல்லாம் ஆறு கால பூசை நல்லா நடக்குது.
தாத்தா அவர்களே, அறத்தையும் மரத்தையும் கட்டி காத்த பொற்கை பாண்டியன் வாழ்ந்த நாடு.
நாடு.
கட்டாயம் பேச கொண்ட கட்டபொம்மனும் அவர் தம்பி மூவத்தரையும் ஆட்சி செய்து கொண்டிருக்கும் பொழுது வல்ல நாட்டில் தலைவனாகவும் பாஞ்சாலங்குறிச்சிக்கு படைத்தலைவனாகவும் இருக்கின்றேன். அறங்காத்த மறவர் பரம்பரை என்னவென்று அறியாது குடம்போடி வயிறு வைக்க வந்திருக்கின்ற கும்பனியால் நமது பாஞ்ச நகரை படையெடுத்திருக்கின்றானா?
ஆ உண்மைதான்.
நமது பாஞ்ச நகரை படையெடுத்திருக்கின்றானா? குள்ளநேரி கூட்டமே சிங்கத்தை பார்த்து சின்னீர் கூட்டமே சிங்கத்தை பார்த்து அஞ்சுமா அஞ்சாதா?
லேது லேது அவங்க கிடக்கிறேன்.
தாத்தாவிலே, அன்றுமில்லை இன்றுமில்லை என்றுமில்லை.
ரெண்டு
அப்படி இருக்க இன்று என்ன கிழமை?
வெள்ளிக்கிழமை
எங்கு செல்ல வேண்டும்?
குற்றாலஞ்சாலை குண்டுமூர்த்தி நீராவி ஆரகுலகம்மா செம்மணல் மேல் சிக்கியா தோப்புக்கு தாங்களுடைய வளர்ப்பு தந்தையாகிய கட்டபொம்மராச பிறந்த நாள் விழாவுக்காக தாங்கள் தலைமையில தான் போர் அங்கே சேவல் கட் போர் நடப்பது வழக்கம்.
எதற்காக? தாத்தாவர்களே, 70 பாளையப்படுத்தவன் சேவலுக்கும் கத்தி விட்டது வழக்கம்.
வழக்கம்
நம் சேவலுக்கு கத்தி விட்டது அன்றுமில்லை இன்றுமில்லை என்றுமில்லை.
எப்பவும் இல்லை.
அப்படி இருக்க ஆத்துக்கு அணை கட்ட வேண்டும். அப்படி இருக்க ஆத்துக்கு பாலம் வேண்டும். அதுபோல நம் சேவலுக்கு காயம் ஏற்பட்டால் நாம் என்ன செய்வது
மருந்துலாம் புடிங்கிட்டு வந்து வச்சிருக்கு. மருந்துலாம்
சொல்லுங்க. என்ன வந்து வச்சிருங்க? என்ன வந்து வச்சிருக்கீங்க? தாத்தா
பாஞ்சா பாஞ்சா
தாத்தா அவர்களே,
அத்திப்பு தித்திப்பு மாம்பு மயிலம்பு மாறாத முல்லைப்பூ ஆதம் மடக்கி தோதம் மடக்கி நன்னாளி நீர் பாவை நண்டு சினிங்கி தொடவாழ தொட்டா சினிங்கி ஆனை வணங்கி பூனை வணங்கி அதில் மேல் புல்லுருவி கரச்சாம் வித்து கருங்குருவி சாறு ஆதவளை வேறு தோதுவளை வேறு அத்தனை ஒன்று சேர்த்து நல்ல சங்கு நாச்சங்கு
தாத்தா அவர்களே, மரத்தை எவ்வாறு தயாரித்துள்ளீர்கள் சொல்லுங்க.
அத்தனை ஒன்று சேர்த்து அரண்மனையில மைத்துல கிடக்கிற மையம்.
தாத்தா அவர்களே, என்ன வார்த்தை விடுறீர்கள்?
உங்களுக்கு இள வயசு விசுக்குன்னு எந்திரிக்கும் நாவு.
தாத்தா அவர்களே
நான் கிழட்டு பைய உழண்டு உழண்டு தான் எந்திரிக்கும். நான் தான் அரைச்சி கொண்டு வந்திருக்கேன். கடுகுக்கு சின்ன உருண்டை ரெண்டு உருண்டை நான் தான் வருவேன்ல.
சொல்லுங்க தாத்தா அவர்களே.
கொண்டுகிட்டு வந்து நான் எல்லாத்தையும் எல்லாம் நான் போட்டு நான் அனுப்பிடுறேன்.
அப்படி இருக்க நாடியிலிருந்து காடியிலிருந்து கரையிலிருந்து பூமியிலிருந்து பொருளிலிருந்து புருஷனை தஞ்சம் என்று வந்த ஆசை நாயகி வெள்ளை மாலை தாங்கள் அழைத்ததாக அழைத்து வாருங்கள்.
என்னால முடியாது.
கிடுகட்டிய வேணா அனுப்பிச்சு
எங்கே பிறந்தார்?
தாத்தா அவர்களே, நான் எங்கு பிறந்தேன் எங்கு வளர்ந்தேன் என்று தாங்கள் எடுத்துக் கூறுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அதைத்தே நான் வயசானவன் மறந்துடுவேன். ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொள்ளும். நீ தாங்களே எதிர்பாருங்க.
தாத்தா அவர்களே, வல்ல நாட்டில் அகரம் என்ற சிற்கிராமத்தில் புளிந்து தேவனுக்கு மகனாக பிறந்தேன். என் தந்தை மீது கோபம் கொண்டு நான் காட்டு வழியில் நடந்து சென்று கொண்டிருந்தேன். சென்று கொண்டிருக்கும் போது எனக்கோ தண்ணீர் தாகம் அதிகமாயிட்டது. நான் சாலிக்குளம் கம்மாயில் நீர் அருந்த சென்றேன். நான் நீர் அருந்த சென்று என் கால்கள் இரண்டும் நீரில் மாட்டிக்கொண்டது. அப்போது அவ மார்க்கமாக கட்டபொம்மன் ஊமத்துரையும் தாங்களும் மான் முயல் வேட்டைக்கு வருவது வழக்கம்.
ஆமா,
அப்படி இருக்க என் அலுவல் கேட்டு தாங்கள் வைத்திருந்த குதிரையின் துணியை நீட்டினீர்கள். நான் சீறி பாய்ந்து வெளியே வந்தேன்.
கம்பு ஊட்டிட்டு வந்த கம்பு, கோண கம்பு,
அதை நீட்டினீர்கள். நான் சீறி பாய்ந்து வெளியே வந்தேன். அப்போது ஆகா, உன் பெயர் என்ன என்று கேட்டார்கள். என் பெயர் வெள்ளச்சாமி என்று உரைத்தேன். ஆகா, நீ சீறி பாய்ந்து வெளியே வந்ததால் இன்று முதல் அச்சா வச்சா பவர் வெள்ளையத்தேவன் என்று எனக்கு பெயர் சூட்டினார்கள்.
சிறப்பு பேர்.
சிறப்பு பெயர் சூட்டினார்கள்.
ஆமா,
அப்படி இருந்து அப்படி அழைத்து சென்று பாண்டியத்தேவன் அக்காதங்கை ஆறு வரையும் எனக்கு திருமணம் முடித்து பல சீர் செய்து வைத்தார்கள்.
நாலு வேலை பொழுது ஒண்ணுமாக
நாலொரு வேலை பொழுது வண்ணமாக சண்டை பயிற்சி, கலை பயிற்சி அனைத்தையும் கற்றுக் கொடுத்து எனக்கு அக்காதங்கை ஆறு வரை பாண்டியத்தேவன் அக்காதங்கை ஆறு வரையும் எனக்கு திருமணம் பண்ணி விட்டு வைத்து வல்ல நாட்டையும் தலைவனாக பரிசாக கொடுத்தார்கள்.
அப்படி இருக்க அன்று
அப்படி இருக்க தாத்தா அவர்களே, சாட்சத்துறை என்பவன் கௌரவம் நாடகமாடி என் பிரியதந்தை கட்டபொம்மனையும் ஊமத்துரையையும் ராமநாதபுரம் வெளுவன சிறையில் அடைத்து விட்டான்.
ஒரு நாள்
சுந்தரலிங்கம் மூலம் நான் அறிந்தேன்.
உண்மை.
வெள்ள குதிரையை எடுத்தேன், சென்றேன், சப்சியில உடைத்தேன். என் தந்தை இருவரையும் மீட்டி வந்தேன். நான் மீட்டி வரும் சமயத்தில் என் அழகை கண்டு பின்தொடர்ந்தார் லேமாள். காடு இழந்து கரை இழந்து நாடு இழந்து நகரம் இழந்து வந்த என் ஆசை நாயகி வெள்ளையமாலை நான் அழைத்ததாக.
இதோ முத்தம்பாடை சொல்லி சட்டிப்பாடை முத்தம் பண்ணியிருக்கான்ல,
சொல்லுங்க தாத்தாங்களே.
அவங்க சொல்லி அடுத்த சொல்லி எனக்கு கோவில் வேலை இருக்கு.
சரிங்க தாத்தா.
அதனால அவர் வந்து நாதத்தை கீழே விட்டுறாதீங்க.